பாடம் 6, குடும்பம். திருமறை பகுதி ஆதியாகமம் 1:26-28, ஆதியாகமம் 2:18-25, எபேசியர் 5:22-33. நோக்கம்: இறைவனின் படைப்பில் குடும்பம். குடும்பம்னா என்னதுன்னா, இறைவன் மனு குலத்திற்கு தந்த உறவு சார்ந்த வாழ்க்கை. இந்த குடும்பத்தில் அம்மா, அப்பா, பிள்ளைகள், தாத்தா, பாட்டி, அக்கா, தம்பி என்ற கூட்டு வாழ்வின் உறவினை இந்த குடும்பம் பெற்றிருக்கிறது. இந்த குடும்ப அமைப்பில் இந்த உறவுகள்லாம் காணப்படுது. குடும்பத்தின் அடிப்படை என்னதுன்னா அன்பு. அன்பின் உறவை வெளிப்படுத்த இறைவன் குடும்பத்தை ஏற்படுத்தினார். கிறிஸ்தவ குடும்பம். இந்த கிறிஸ்தவ குடும்பத்தில் காணப்பட வேண்டிய பண்புகள்லாம் என்னதுன்னா அன்பு, கீழ்ப்படிதல், இறைபக்தி, நல்லொழுக்கம், மன்னிப்பு போன்ற பண்புகளின் சங்கமங்கள் இந்த கிறிஸ்தவ குடும்பத்தில் காணப்படுது. இந்த குடும்பம் கிறிஸ்துவின் போதனைப்படி கட்டி எழுப்பப்படுகிறது. இந்த கிறிஸ்தவ குடும்பத்தின் அடித்தூண் கிறிஸ்து. இறை படைப்பில் குடும்பம். இறைவன் மனிதனை ஆணும் பெண்ணுமாக படைத்தார். தம்முடைய சாயலாக, தேவ சாயலாக மனிதனை படைத்து அவர்களை குடும்ப அமைப்பில் ஒன்றாக இணைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர்களை மனதார ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு தேவையான உணவு, உறைவிடம், பாதுகாப்பு இவற்றையும் அவங்களுக்கு கொடுக்கிறார், ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. இந்த குடும்ப அமைப்பின் அடித்தளம் இறைவன். இந்த குடும்பத்தை இரண்டு பிரிவாக நம்ம பார்க்க போகிறோம். பழைய ஏற்பாட்டு சுட்டிக்காட்டும் குடும்பத்தின் தன்மை, புதிய ஏற்பாட்டில் குடும்பம், அப்படி ரெண்டு பிரிவாக பார்க்க போகிறோம். அதில் பழைய ஏற்பாட்டில் சுட்டி காட்டும் குடும்பத்தின் தன்மையை 3 பாயிண்ட்ஸாகவும், புதிய ஏற்பாட்டில் குடும்பம் அதை ஒரு 3 பாயிண்ட்ஸாகவும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பழைய ஏற்பாடு சுட்டி காட்டும் குடும்பத்தின் தன்மைகள். அதில் ஃபஸ்ட்டு பொறுப்புணர்வு. இறைவன் மனிதனை குடும்பமாக இணைத்து அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கிறார். என்ன பொறுப்பு கொடுக்கிறாருன்னா, ஒருவரை ஒருவர் அன்பால் ஆண்டு கொள்ளுங்கள் சொல்றாரு. இறைவன் எல்லாத்தையும் படைத்து என்ன சொல்றாரு? நீங்க இவற்றை எல்லாம் ஆண்டு கொள்ளுங்கள் சொல்றாரு. எப்படி ஆண்டு கொள்ளணும்? ஒருவரை ஒருவர் அன்பால் ஆண்டு கொள்ளவும். இறைவன் படைத்த இந்த இயற்கையை பாதுகாத்து அதன் நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய பொறுப்பை கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் உயிரினங்களை பாதுகாத்து பராமரிக்கணும். பூமியை பண்படுத்தி பாதுகாத்து அவற்றின் வளங்களை அனுபவிக்கக்கூடிய அந்த பொறுப்பையும் மனிதனுக்கு கொடுக்கிறாரு. ஆனால் இந்த மனிதன் தன்னோட உரிமையை, இந்த பொறுப்பை எப்படி பயன்படுத்திக்கிட்டான்னா, இந்த உரிமையை எல்லாம் சிதைத்து ஆதிக்க சக்தியாய் உருவெடுத்து காற்று, தண்ணீர், நிலம் இவற்றை எல்லாம் மாசுபடுத்திட்டு வளங்களை சிதைத்து மனித உறவுகளை சிதைக்கவும் தான் இந்த ஆண்டு கொள்ளக்கூடிய உரிமையை மனிதன் பயன்படுத்துகிறான். இது இறைவனுடைய நோக்கத்திற்கு எதிரான ஒரு செயல்பாடாகும். இறைவன் மனிதனுக்கு கொடுத்த அந்த பொறுப்பை உணர்ந்து நடக்கும்போது தான் அந்த குடும்பம் ஒரு இறை குடும்பமாக இருக்க முடியும். ரெண்டாவது, இறைவன் அந்த குடும்பத்துக்கு என்ன கொடுக்குறாருன்னா துணையாய் இருத்தல். ரெண்டாவது பாயிண்ட்ஸ் துணையாய் இருத்தல். தேவன் மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்லன்னு சொல்லி அவனுக்கு ஏற்ற துணையை ஏற்படுத்தணும்னு சொல்லி மனுஷியை உண்டாக்கி அவங்களை ஒரு குடும்பமாக இணைக்கிறாரு. ஏன் மனுஷியை மனிதனுக்கு கொடுத்தாருன்னா ஒருவருக்கு ஒருவர் துணையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஏற்படுத்துறாரு. இந்த குடும்ப வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருக்கணும். என்ன காரியத்துலலாம் துணையா இருக்கலாம்னா, குடும்பத்துல திட்டமிட்டு நடத்தி செல்வதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்கணும். ரெண்டாவது, வளர்ச்சி பாதையில குடும்பம் பொருளாதார வளர்ச்சியில ஏறுவதற்கு ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கணும். துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் இந்த மாதிரியாக ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் பெற்றோர் பிள்ளைகளுக்கு துணையாக இருக்கணும். பெற்றோர் என்ன பண்ணா பிள்ளைங்களுக்கு நல்ல பெற்றோராக மட்டும் இருந்தால் போதாது, நல்ல நண்பர்களாக நல்ல வழிகாட்டியாக இருந்து பிள்ளைகள் நல்ல ஒழுக்கத்தில் இறை பக்தியில் வளர்றதுக்கு துணையாக இருக்கணும். அதுக்கப்புறம் தீமை, தீய செயல்கள், கிறிஸ்து விரும்பாத காரியங்கள் இந்த மாதிரியான பண்புகளை எல்லாம் களைந்து நற்பண்புகள் உருவாக துணையாக இருக்கணும். மூன்றாவது, பகுத்தறியும் அறிவு. இந்த பகுத்தறியக்கூடிய அறிவை இறைவன் குடும்பத்தில் கொடுக்குறாரு. அதை இந்த குடும்பத்தை பயன்படுத்தினாதான் குடும்பம் சிறந்த குடும்பமாக இருக்க முடியும். மனிதன் பறவைகள், விலங்குகள் இவற்றோட தன்மைகள், பண்புகள் இதையெல்லாம் அறிந்து அவற்றிற்கு பெயரிடுறான். அந்த அளவுக்கு ஒரு பகுத்தறிவு தன்மை அப்பொழுதே மனிதனுக்கு தோன்றியது. அப்போ ஒரு குடும்பம் சிறப்பாக வளரணும்னா அவனுக்கு பகுத்தறிவு வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கம் இறைவனோட படைப்புல காணப்படுது. நன்மை எது, தீமை எது போன்ற பகுத்தறியக்கூடிய பண்பு இந்த குடும்பத்துல காணப்படணும். அப்பதான் சிறந்த குடும்பமாக இருக்க முடியும். அப்படி நன்மை தீமை எது என்று பகுத்தறிந்து நல்லவைகளை செய்யணும், தீயவைகளை களையணும். அப்பந்தான் அது பகுத்தறிவு மிக்க ஒரு குடும்பமாக இறைவனுடைய வரங்களை பெற்று செயல்பட முடியும். அப்போ பழைய ஏற்பாட்டில் சுட்டிக்காட்டுடைய குடும்பத்தின் தன்மை எப்படி இருந்ததுன்னா, பொறுப்புணர்வோடு இருந்தது, துணையாய் இருத்தல், ஒருவருக்கு ஒரு துணையாய் இருக்கிறதாட்டு அந்த குடும்பம் காணப்பட்டது. மூன்றாவது, பகுத்தறிவும் அறிவோடு காணப்பட்டது. இனி ரெண்டாவது பாயிண்ட்ஸ் புதிய ஏற்பாட்டில் குடும்பம். இந்த புதிய ஏற்பாட்டில் குடும்பத்தில் நம்ம ஒரு 3 பாயிண்ட்ஸ் பார்க்க போகிறோம். புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்தவ குடும்பத்தின் தன்மைகளாக கீழ்ப்படிதல், அன்பு, பொறுப்பாண்மை, இசைந்து வாழ்வு, பயபக்தி, தூய்மை, நல்லொழுக்கம் போன்றவை சித்தரிக்கப்படுகிறது. இந்த குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவு எப்படி சித்தரிக்கப்படுகிறதுனா, கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்கும் உள்ள உறவோடு ஒப்பிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த மனுக்குலத்தின் குடும்ப வாழ்க்கைய பரிசுத்தமும் பிழை அற்றதுமாட்டு தமக்கு மகிமையுள்ள சபையாக நிறுவ கிறிஸ்து தம்மையே ஒப்பு கொடுத்தார்னு சொல்லி எபேசியர் நிருபத்தில் கூறப்பட்டிருக்கு. இந்த புதிய ஏற்பாட்டின் குடும்பத்தின் தன்மைகளாட்டு 3 பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். அன்பு, கீழ்ப்படிதல், பொறுப்பாண்மை. இதில் ஃபஸ்ட்டு அன்பு. குடும்ப வாழ்வின் பிணைப்பு அன்பு. குடும்பத்தில் ஆண் பெண் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு கூறுறது முக்கியமானது. இந்த அன்பு குடும்ப வாழ்க்கையில் தாழ்மை, தியாகம், விட்டு கொடுக்கும் பண்பு, மன்னிப்பின் தன்மை, இது எல்லாத்தையும் கொண்டு வருது. இந்த அன்பின் செயல்பாடாக விளங்கக்கூடிய குடும்பம்தான் கிறிஸ்துவின் சரீரத்தின் அவயவமாட்டு உயர்வு பெறுகிறது. அந்த உயர்வு தூய்மை, பிழையற்ற தன்மையை கிறிஸ்துவின் வாயிலாக பெறும்போது அந்த உயர்வு கிடைக்கும். அடுத்தது ரெண்டாவது கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல்னாலே பெண்கள் ஆண்களுக்கு கீழ்ப்படியணும் அப்படிங்கிற கண்ணோட்டம் தான் இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழ்ப்படிகிறது ரொம்ப முக்கியமானது. இந்த கீழ்ப்படிதல் வாயிலாக கணவன் மனைவி உறவு வலுப்பெறுகிறது. அதே போல் பெற்றோர் பிள்ளைகளின் உறவும் வலுப்படுகிறது. எல்லாத்துக்கும் மேலே குடும்பத்தில் உள்ள அனுபவம் மிக்க பெரியோரோட வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது ரொம்ப சிறப்பானது. அதே போல் இறைவனுக்கும் இறை வார்த்தைக்கும் கீழ்ப்படியும் போது அந்த குடும்பம் சிறப்படைகிறது. ஏன்னா குடும்பத்தின் அனைவருக்குமே தலைவர் யாருன்னா கிறிஸ்து. மூன்றாவது பொறுப்பாண்மை. குடும்பத்தின் பொறுப்பாண்மை என்பது என்னதுன்னா ஒருவரை ஒருவர் பாதுகாக்கிறது. குடும்பத்தில் கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் எப்படி பாதுகாக்கணும்னா, கிறிஸ்து சபையாகிய உடலை பாதுகாப்பது போல ஒருவரை ஒருவர் பாதுகாக்கணும். இன்பத்தில், துன்பத்தில், வியாதியில் ஒருவர் ஒருவர் பொறுப்போடு பாதுகாக்கணும். அதுவும் இல்லாமல் பிள்ளைகளையும் பாதுகாத்து பராமரித்து நல்வழிப்படுத்தக்கூடிய பொறுப்பும் குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் இருக்குது. இந்த பொறுப்பாண்மை இறை பக்தியுடன் குடும்பம் செயல்பட நம்மை இழுத்து செல்கிறது. அதே போல் திருமறை சுட்டி காட்டக்கூடிய இந்த குடும்பத்தின் தன்மைகளெல்லாம் பெற்றதாக நம் குடும்பம் இருப்பது இன்றியமையாதது. அடுத்தது சிந்தனை. நம் குடும்பத்தில் அனைவரும் சமமாக படைக்கப்பட்டுள்ளோம். உறவின் மேன்மைகளை குடும்பமே நமக்கு சுட்டி காட்டுகிறது. நல்லதொரு குடும்பம் சிறந்த பல்கலைக்கழகம் என்ற முதுமொழிக்கு ஏற்ப நம்ம குடும்பம் இருக்கணும்.
திருமறை காட்டும் குடும்பமாய் நம்ம குடும்பம் செயல்படும் போது கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையும் மாட்சி பெறும்.